வணக்கம். கற்றலை விட கேட்டலே நன்று என்று செவிக்கு விருந்தாக இணைய வெளியில் வந்துள்ள அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா திடீர்னு அழுக குழந்தை?
Harish, calm down.
என்னுடைய பெயர் சித்ரா.
ஓ.
பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வாளராக படித்து வருகிறேன். நான் இன்று பேச போகிற நாவல் என் கதை, எழுத்தாளர் இமயம். இதுல வந்து கதாபாத்திரங்கள் விநாயகம், கமலா. விநாயகம் வந்து 33 வயது இளைஞர், பட்டத்தாரி, வேலை இல்லாத பட்டத்தாரி. இவன் வேலை இல்லாதனால ஒவ்வொரு நேரமும் அரசு தேர்வுக்காக, அரசு வேலைக்காக தேர்வு எழுதுகிறான். ஆனா ஃபெயில் ஆகுறான். அதை விட்டுட்டு சித்தப்பா பையன் அம்பலவான கடையில வந்து கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு போய் பேப்பர் படிச்சுட்டு அந்த சித்தப்பா பையன் தொலைபேசி நிலையம் வச்சிருக்கிறான். அதுல போய் வேலை பார்த்துட்டு அந்த தன்னுடைய நேரத்தை பொழுதை வந்து போக்கி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்துல வந்து கமலான்னு சொல்லக்கூடியவ அவங்க ஊருக்கு வாரா. அவ கமலா வந்து இள வயசுக்காரி, கைம்பெண், 2 பெண்களுக்கு அம்மாவாக காணப்படுகிறாள். இவள் வந்து ஊருக்கு வந்த உடனே நிறைய மாற்றங்கள் அந்த ஊர்ல வந்து சமூக மாற்றங்கள் வந்து நடைபெற இவள் ஒரு கருவியாக காணப்படுகிறாள். இவள் வந்து இவளை பார்த்தாலே இவளை வந்து எல்லா ஆண்களுக்குமே இவளை ரொம்ப பிடிக்கும். அதனால இவளுக்கு ஒரு பேர் உண்டு, ஆம்பளை மைக்குன்னு. இவ ரொம்ப அழகா இருப்பா. அதனால இவளை வந்து வீட்டு வாடகை உள்ள அந்த ஓனர் கூட நீ தரத தாமான்னு சொல்லிட்டு வீட்டு ஓனர் அப்படி சொல்லிடுவாரு. இவ வேலை பார்க்குற அந்த ஸ்கூல்ல அந்த ஹெட் மாஸ்டர் சொல்லுவாரு, உனக்கு எந்த வேலையும் செய்ய விடாம இவ என்ன சொல்றாளோ, அதாவது பிள்ளைகளுக்கு மரப்பில்லை, அவங்களுக்கு கழிப்பறை வைத்து தாங்கன்னு கேட்ட உடனே அதை செய்து கொடுப்பாரு. இவ எழுத வேண்டிய வேலையெல்லாம் ஹெட் மாஸ்டர் எழுதுவாரு. அப்படியாக இவ ஒரு தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறா. இந்த ஊர்ல வந்து மண்ணான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் மரியாதையாட்டு பேர் சொல்லி முதல் முறையாட்டு இவ தான் அழைப்பா. இப்படி பல்வேறு எல்லாருக்கும் அந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு டியூஷன் எல்லாம் சொல்லி கொடுப்பா. அந்த குழந்தைகளை வந்து படிக்காத பிள்ளைகளுக்கு வந்து தன்னுடைய வீட்டுல வச்சு இவ வந்து கல்வி கற்றுக் கொடுப்பா. இதனால அந்த சமூகத்துல இருந்து இவளுக்கு ஊர்ல இருக்கிற கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க இவ்வளவு நல்ல ஒரு மரியாதையோட நடத்துறாங்க. இந்த விநாயகத்துக்கு கமலாவை பார்த்த உடனே பிடிச்சு போச்சு. கமலா வைக்கிற டெஸ்ட்ல எல்லாம் பாஸ் ஆகணும், இவனுக்கு இப்ப அரசு வேலைக்கு போறது அந்த தேர்வு எழுதுறது எல்லாமே விட்டுட்டு யாரு கூட இந்த கமலா கூட பின்னாலேயே சுத்திட்டு இருக்கிறான். இந்த கமலா வந்து இவளுக்கு வந்து கடலூர்ல வேலை மாற்றம் காரணமாக வேலை மாறி கிளர்க்காக அங்க போறா. அந்த போற இடத்து கூட இவன் வந்து போய் அந்த வீடு மாற்றம், வீட்டுக்கு மாறும் இடம் மாறுதலாக பணியின் காரணமாக அவ போகும்போது கூட இவ அங்க போய் இவன் அங்க போய் அவளுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்து கொடுக்குறான். அது பிறகு போன்ல இவங்க நேரா பேசினதோடமும் போன் வாங்கி அந்த கைபேசி வழியாக நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி காலம் கடந்து போகுது. இப்ப வந்து இவளுக்கு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஒரு சிஓ வந்து மேல் அதிகாரி இவளுக்கு வந்து நெருக்கமாக பழகுறான். ஆனா இதெல்லாம் அவ விநாயகத்தை பேசவே மாட்டா. ஆனா இவன் மனசு வந்து எப்பவுமே கல்லு மாதிரி தான் இருப்பான். இவன் வந்து ஏதாவது சண்டை போட்டா கூட இவங்களை வந்து சேர்த்து வைக்கிறது இவங்க ரெண்டு பேரும் தான். ஆனா இவ வந்து எக்காரணம் கொண்டும் கைபேசினால போன் பண்ணி இவன்கிட்ட பேசவே மாட்டா. மனசை வந்து அடக்கி வச்சுட்டே இருப்பா. ஆனா விநாயகன் வந்து போனை போட்டு கீழே உடைச்சாலும் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்ச வேற யாரும் இல்லை, நான் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனே போய் பேசுவான். அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் கொண்டவன். விநாயகத்துக்கு வந்து திடீர்னு ஒரு பொங்கல் நாள் நான் எப்படியாவது நான் உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இவ சொல்லுவா, இல்ல நீங்க வந்து நாளைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. இவன் வந்து உடனே என்ன செய்வான்னா, இந்த அன்று ராத்திரிக்கே அவளை போய் பார்க்க போவான். அங்க போற வழியில சீவாவுடைய கார் நிற்கும். அந்த காரை பார்த்த உடனே இவனுக்கு தூக்கி வாரி போட்ட போல இருக்கான். அப்ப இவ வந்து நம்மளை ஏமாத்தி இருக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பான். ஆனா இவ வந்து அடுத்தது இவன் அப்படியே அழுதுட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுல வந்து பொங்கல் நாளாக அந்த பண்டிகை கூட கொண்டாடாம இவன் இப்படி இருக்கிறான்னு வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் அழுறாங்க. அடுத்தது இவங்க திரும்ப வந்து ஒரு நாள் போன் வரும். இவங்களுடைய பிள்ளைகள் வந்து எடுத்து பேசுவாங்க, இப்படி உடனே வாங்க அங்கிள் இந்த வீட்டுல பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவன் அந்த வீட்டுல போய் பாக்குறான். அந்த வீட்டுல வந்து எல்லாருமே ஒரே கூட்டமா இருக்கும். சீவாவுடைய மனைவி பையன்கள் எல்லாமே இந்த கமலாவை போட்டு திட்டிட்டு இருப்பாங்க. அவன் ஆம்பளை, அவன் அப்படிதான் இருப்பான். நீ பட்டச்சு, நீ ஏன் வந்து அவனுக்கு மெசேஜ் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல உள்ள பொருட்கள் எல்லாமே எடுத்து வெளியே போடுவான். அந்த இடத்துல இவன் ஒரு காதலனாக விநாயகன் கமலாவை காப்பாத்துவான். எப்படியாவது இவளை வந்து இனி இவன் வீட்டுக்கு போய் யோசித்து பார்ப்பான், இவளுக்கு நான் எவ்வளவு உண்மையா இருந்தேன், ஆனா இவன் நமக்கு உண்மையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வருவான். இவளை எப்படியாவது கொன்றுடணும், நாமளும் செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு மறுநாள் காலையில ஏதோ ஒரு புத்துணர்ச்சியோட போய் பருத்திக்கு கொடுக்கக்கூடிய மருந்தும் 2 பிளேடும் வாங்கிட்டு அவளுக்கு வீட்டுக்கு போறான். அங்க போய் படுத்திருக்கிறாங்க. பிள்ளைய வாங்க வாங்க அங்கிள் மாமான்னு சொல்லிட்டு உள்ளல கூப்பிடுறாங்க. அந்த பிள்ளைய போய் ரூம்ல போய் அமைதியா படுத்துறான். அடுத்தது இவன் வந்து அவ தூங்கிட்டு இருக்கும்போது இடையில போய் பார்ப்பான். அவ நல்லா தூங்கிட்டு இருப்பா. இதான் நிறைய நிறைய நேரம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பக்கத்துல போனா நம்ம மனசு மாறிடும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். அந்த நேரம் பார்த்து இவன் அங்க போய் நினைச்சு பார்ப்பான், இந்த ரெண்டு பிள்ளைகளும் நமக்கு சம்பந்தமே இல்லாம ரூமுக்குள்ளால நம்மளை பார்த்த உடனே வாங்கன்னு சொல்லி போய் படுத்துட்டு, ஆனா நம்ம அவளுக்கு வந்து இன்னும் தாலியும் கட்டையில அவளுக்கு வந்து ஒரு நல்ல அப்பாவாட்டு அந்த பிள்ளைகளுக்கு நம்ம இருக்கவும் இல்லை. ஆனா இவ மட்டும் கமலா வேற ஒருத்தனை கூட போனோட நம்ம மனசு இப்படி எல்லாம் யோசிக்குதே, இவ இந்த உடம்புக்காக நான் எவ்வளவு பாடுபட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கடைசியில வந்து நீ அவளுக்கு காதுல போய் சொல்லுவான், நீ யாரு கூட இரு, எப்படி நில இரு, ஆனா நீ உயிரோட இரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு காதுல முனம் கொடுத்துட்டு அவன் அப்படியே போயிடுவான். அப்ப நம்ம வந்து இந்த கொலைகள் வந்து செய்யாதிருப்பாயாகனு இந்த விவிலியமான பரிசுத்த வேதாகமம் கூறுது. இந்த நாட்டுல வந்து கொலைகள் நடக்கக்கூடாது. அதுக்கு முன்னால நம்மளை பற்றி நம்ம யோசித்து பார்க்கணும். அடுத்து வந்து இதனால இந்த சிறைச்சாலைகள் எல்லாம் மாறி அறச்சாலையாக மாற இந்த நாவலை வந்து நம்ம படிக்கணும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.